OM STUDIO நேயர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தராசு கிராமத்தில் அமைந்துள்ள மூத்த தேவி சொல்கின்ற தவ்வையை பற்றி நம்ம தகவல் சொல்கிறோம். அதாவது தவ்வை என்பவர் யாருன்னா, பாற்கடலை கடையும் போது முதல் வெளியில் வந்தவங்க தான் மூத்த தேவி. அதான் தவ்வைன்னு சொல்கிறோம் தமிழில். அதாவது சமஸ்கிருதத்தில் ஜேஷ்டாதேவி அப்படின்னு சொல்கிறோம். இவங்க யாருன்னா 64 செல்வங்களுக்கும் இவங்க தான் அதிபதி. 64 தர்த்தரங்களை சரி பண்ணுற வல்லமை இவங்க கிட்ட தான் இருக்குது. அதாவது லட்சுமி தேவிக்கு மூத்தவள். அதாவது உலகத்திலே தனி சன்னதி எங்கே இருக்குன்னா தராசு கிராமத்தில் மட்டும்தான் தனி ராஜ கோபுரத்தோட அம்மாவுக்கு கோயில் உள்ள இடம் இங்கே உலகத்திலே இங்கே தான் இருக்குது. சேஷ்டாதேவிக்கு தனி சன்னதி. தமிழில் வந்து தவ்வை, சேட்டை, மகா முகுடி, மோடி, காக்கை கொடியாள், பழையாள், துமரா வராகி, துமரா காளின்னு ஒரு 14 பேர்களில் கொண்டு நம்ம சங்ககால புராணங்கள் வந்து நம்ம அம்மாவை பற்றி கூறுது. அதாவது தமிழர்களோட முதல் தாய் தெய்வம் அப்படின்னு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த 4 இதுக்கும் நம்ம ஜேஷ்டாதேவி, அதாவது தவை சொல்லுகிற அம்மா தான் நம்ம வழிபட்டிருக்கோம். இதில் பாலை நிலத்துக்கு வந்து கொற்றவையை பலிக்காக பயன்படுத்துறாங்க. அம்மா தான் 64 செல்வங்களையும் வழங்கக்கூடியவள். இங்கே இருக்கிற அம்மாவுக்கு என்ன விசேஷம்னா, இவங்களுக்கு தனி சன்னதி ராஜகோபுரம் இருக்கிற இடம் இங்கே மட்டும்தான். அம்மா வந்து வடக்க பார்த்து இருப்பாங்க. அதாவது நம்ம தெற்கு நோக்கி சாமி அவங்கள கும்பிடும் போது யம திசையை நோக்கி நம்ம கும்பிடும் போது நோய் பயம் எதுவுமே வராது. இங்கே வந்துட்டு போனால் 4098 வியாதியுமே இங்கே சரியாயிடும். இங்கே வந்து எந்த நோய்க்கு மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் இங்கே வந்து அம்மாவை வழிபட்டு போனால் எல்லா நோயையும் சரி பண்ணுற வல்லமை வந்து நம்ம சேஷ்டாதேவிக்கு இங்கே உண்டு. 64 செல்வங்களையும் சரி பண்ணுற அதை நம்ம கொடுக்குற தெய்வம் ஒரே தெய்வம், தாய் தெய்வம் இவங்க தான். நம்ம தமிழர்கள் வழிபட்ட முதல் தாய் தெய்வம்னா ஜேஷ்டாதேவி தான். அதனால இங்கே வந்து எல்லாரும் சேஷ்டாதேவியோட அருளை பெற வேண்டும். தமிழர்களோட ஆதி தமிழ் தெய்வம்னா ஜேஷ்டாதேவி தான். அதாவது சேஷ்டா சொல்றதை விட தவ்வை, மூத்த தேவி, காக்கை கொடியாள், சனியால வரக்கூடிய வினைகள், ராகு கேதால வர வினைகள், நவகிரகங்களால வர்றது, 8 திக்கு பாலகர்களால வர்றது, இந்த உலகத்துல எது காலத்துக்கு மேல் ஆட்சி செய்பவர் தான் நம்ம ஜேஷ்டாதேவி. இவங்க பில்லி சூனி ஏவல் எந்த விதமான மாந்திரங்களும் இவங்ககிட்ட வேலை செய்யாது. அவங்க புகை வடிவமானவங்க. அதனால இவங்ககிட்ட எந்த விதமான தீய சக்தியும் வர இவங்ககிட்ட நம்ம வந்துட்டு போனால் நம்ம உடல்ல இருக்க எல்லா வியாதியும் சரியாயிடும். 64 செல்வங்களும் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், எல்லா விதமான வரங்களும் கொடுக்குற ஒரே தெய்வம் தவ்வை தான். நம்ம தாய் தெய்வம், தமிழர்களுடைய தாய் தெய்வம் இவங்க தான். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அம்மாவோட அருளை பெற்று எல்லாரும் வந்துட்டு போவாங்க.